வாழ்க்கையில் நாம் நினைக்கின்ற காரியங்கள் வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரு தெய்வத்திடம் போகிறோம், தெய்வத்திடம் வந்து நம்மளுடைய பிரார்த்தனையை சமர்ப்பணம் செய்கின்றோம். அந்த பிரார்த்தனை ஜெயிக்கிறதா, அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா என்பது நமக்கு தெரியாது. சில நேரங்களில் நாம் நினைத்த காரியம் நடைபெறும், சில நேரங்களில் நாம் நினைத்த காரியம் நடைபெறாது. அதற்கு காரணம் நிறைய காரணங்கள், சூட்சமமான நிறைய காரணங்கள் உண்டு. மனதில் நினைத்த காரியங்கள் வெற்றி பெறுவதற்கு நமக்கு இறை அருள் தேவை. அதற்கு நிறைய மூலிகைகள் நமக்கு சப்போர்ட் செய்யும். இப்போ மூலிகைகள் குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. இன்று நாம் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு பதிவை பார்க்க உள்ளோம். அது என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் நாம் நினைக்கின்ற காரியங்கள் வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரு தெய்வத்திடம் போகிறோம், தெய்வத்திடம் வந்து நம்மளுடைய பிரார்த்தனையை சமர்ப்பணம் செய்கின்றோம். அந்த பிரார்த்தனை ஜெயிக்கிறதா, அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா என்பது நமக்கு தெரியாது. சில நேரங்களில் நாம் நினைத்த காரியம் நடைபெறும், சில நேரங்களில் நாம் நினைத்த காரியம் நடைபெறாது. அதற்கு காரணம் நிறைய காரணங்கள், சூட்சமமான நிறைய காரணங்கள் உண்டு. அந்த காரணங்களை கலைத்து நாம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு மிக அற்புதமான ஒரு அற்புத பரிகாரம் உள்ளது. மனதில் நினைத்த காரியங்கள் வெற்றி பெறுவதற்கு நமக்கு இறை அருள் தேவை. அதற்கு நிறைய மூலிகைகள் நமக்கு சப்போர்ட் செய்யும். இப்போ மூலிகைகள்னால் என்ன? சித்தர்கள் காட்டிய நிறைய மூலிகைகள் வந்து அடர்ந்த காட்டில் உள்ளது. அப்போ நாம் சொல்லக்கூடிய வழிபாடுக்கும் பரிகாரத்துக்கும் நம்ம அடர்ந்த காட்டுக்குள்ளே போய் நம்முடைய மூலிகையெல்லாம் எடுக்கணுமா அப்படின்னா வேண்டாம். நம்ம எளிமையில் கிடைக்கக்கூடிய சில மூலிகைகளை நாம் வச்சு நாம் எப்படி பிரார்த்தனை செய்கிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி நாம் பார்க்கின்ற மிக முக்கியமான ஒரு மூலிகை எல்லோருக்கும் தெரிந்தது தான், அது வெற்றிலை. இந்த வெற்றிலையை வைத்து நாம் மனதில் நினைத்த காரியத்தை ஜெயிப்பது எப்படி? மனதில் நினைக்கின்ற காரியங்களை தெய்வத்திடம் சங்கல்பமாக வைப்பது எப்படி? மனதில் நினைத்த காரியத்தை தெய்வத்திடம் முறையிடுவது எப்படி? அது எப்படி வெற்றி பெறுகிறது என்பதை பார்ப்போம். நீங்கள் ஒரு காரியத்தை ஜெயிக்க வேண்டும், மனதில் ஒரு காரியம் நினைக்கின்றீங்க, அதில் ஜெயிக்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது இரண்டு வெற்றிலை வாங்கிக் கொள்ளுங்கள். இரண்டு வெற்றிலையில் நீங்கள் அற்புதமான உங்களுடைய பிரார்த்தனையை ஒரு ஸ்கெட்ச் பென்சில், அதாவது இங்க் பென்சிலாக இருந்தாலும் சரி, மார்க்கராக இருந்தாலும் சரி, இதில் எது உங்களுக்கு சுலபமாக உள்ளதோ அது ஒரு மார்க்கரே எடுத்துங்க. மார்க்கரில் ஒரு சிகப்பு நிற மார்க்கர் அல்லது ரோஸ் கலர் மார்க்கரில் நீங்கள் வந்து உங்களுடைய பிரார்த்தனையை எழுதுங்க. உதாரணத்துக்கு திருமணமாக வேண்டும் அப்படின்னு கே எழுதலாம், வேலை கிடைக்க வேண்டும், கல்வியில் வெற்றி பெற வேண்டும், இடமாறுதல் எனக்கு ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி வெற்றிலையில் நீங்கள் உங்களோட என்ன பிரார்த்தனையோ அந்த பிரார்த்தனையை எழுதுங்கள். அந்த சும்மா ஷார்ட்கட்டில் எழுதணும், முழுமையாக எழுதக்கூடாது. ஒரு ஷார்ட், எனக்கு வந்து திருமணம் ஆகணும், எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும், வேலை மாறுதல் கிடைக்கணும் அப்படின்னு வெற்றிலையில் எழுதணும். இந்த வெள்ளை வெ வெள்ளை வெத்தலையா கருப்பு வெத்தலையா அப்படிங்கிறத ஒரு இது சிந்தனை வரும். நீங்கள் வெள்ளை வெத்தலை வாங்கிங்க. அந்த வெற்றிலை வந்து கிழிஞ்சிருக்கக்கூடாது, ஓட்டை அடைஞ்சிடக்கூடாது, கரை இருக்கக்கூடாது, பூச்சிகள் இருக்கக்கூடாது, நல்ல இளமையாக வெற்றிலை இருக்கணும். அந்த மாதிரி நல்ல வெற்றிலையாக வாங்கிக்கிங்க. இரண்டு வெற்றிலை வாங்கிக்கிங்க. இரண்டு வெற்றிலையிலும் எழுதி அதன் மேல் ஒரு அகல் விளக்கு வைங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பதினோரு வெத்தலை பதினோரு வெத்தலை வாங்கி அதில் மூல பதினோரு வெத்தலையும் நீங்கள் எழுதி இறைவனுக்கு முன்னாடி மண் அகல் விளக்கில் சிறிது நல்லெண்ணெய் ஊற்றி சிறிது கல்கண்டு அந்த தீபத்துக்குள் கல்கண்டு போட்டு திரி ஏற்றி உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லி தீபம் ஏற்றுங்கள். இது தினசரியும் ஏற்றலாம், வாரம் ஒரு நாளும் ஏற்றலாம். நமது காரியம் நிறைவேறும் வரை, நாம் மனதில் நினைத்த காரியம் வெற்றி பெறும் வரை இந்த தீபங்களை ஏற்றி வருவது மிகச்சிறந்த பலனை தரும். நீங்கள் மனதில் நினைத்த காரியம் வெகு சீக்கிரத்தில் நடப்பதை ஆச்சரியப்படுவீர்கள். மிக அற்புதமான ஒரு பரிகாரம் இந்த பரிகாரம் இறை வழிபாடு. வெற்றிலை என்பது மிக அற்புதமான ஒரு மூலிகை. வெற்றிலைக்கு மகா சக்தி நிறைந்தது. வெற்றிலையினுடைய தேவிகள் வந்து நமக்கு அற்புதமான ஆசிகளை வழங்கி மிகப்பெரிய வெற்றிகளை தருவார்கள். வெற்றிலையிலே தீபம் ஏற்றுங்கள். சரி, எந்த தெய்வத்திற்கு தீபம் ஏற்றுவது? வெற்றிலையில் எல்லா தெய்வத்துக்கு வேண்டாம், எல்லா தெய்வங்களுக்கும் இந்த தீபம் ஏற்றலாம். தீபங்கள் ஏற்றும்போது அது மிகச்சிறந்த வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். விநாயகருக்கு ஏற்றலாம், ஆஞ்சநேயருக்கு ஏற்றலாம், முருகனுக்கு ஏற்றலாம், காளி அன்னைக்கு ஏற்றலாம், மா மாரி அன்னைக்கு ஏற்றலாம், வாராயிக்கு விள தீபம் ஏற்றலாம். நம்ம மனதில் நினைக்கக்கூடிய காரியத்துக்கு உங்களுக்கு பிடித்த தெய்வத்திற்கு வெற்றிலையில் தீபம் ஏற்றுங்கள். இல்லை என்றால் உங்களுடைய குல தெய்வத்திடம் போய் வெற்றிலை நீங்கள் நீட்டாக உங்களுடைய பிரார்த்தனையை எழுதி அதன் மேல் மண் அகல் விளக்கு வைத்து உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லி வழிபாடு செய்யுங்கள். வெகு சீக்கிரமாக வெகு சுலபமாக உங்களுடைய மனதில் நினைத்த காரியங்கள் சக்சஸ் ஆகும், வெற்றியாகும். இதனால் உங்களுக்கு அனைத்து காரியங்களும் சித்தியாகக்கூடிய வாய்ப்புகளை மிக மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இந்த வெற்றிலை தருகிறது என்று சொல்லிக்கொண்டு வேறு ஒரு அற்புதமான ஒரு ப பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நன்றி, வணக்கம்.